இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Bharathanatiyam தான் பார்க்க வரோம். நான் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டைம்ஸ் ஸ்டெப் கற்றுக் கொடுத்தேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ஓகே, வாங்க அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா fourth step, fifth step, sixth step பார்க்கலாம். Okay, first step, second step, third step வாங்க ரிஹர்சல் பண்ணிக்கலாம். நல்லா ஆஃப் பெண்ட் உட்காந்துக்கணும். காலை வந்து இந்த மாதிரி விரித்து வச்சுக்கணும். அரை அடி கேப் இருக்கணும். இங்கே கால் நல்லா இந்த மாதிரி விரித்து வச்சுக்கணும். தை தாம். First step 1 2 தை தாம் தை தாம் தை தாம் தை தாம். செகண்ட் ஸ்டெப் வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி தை தாம் தை தாம் தை தாம் தை தாம். ஓகே, தட்டி காமிக்கிறேன். தை தாம் தை தாம் தை தாம் தை தாம். ஓகே, ஆஃப் பெண்ட் உட்காந்துக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டெப் பார்க்கலாம். தை தை தாம். 1 2 3 தை தை தாம். 1 2 3 தை தை தாம். 1 2 3 தை தை தாம் தை தை தாம். ஒரு காலை வந்து 3 ஸ்டெப் தட்டணும். ஓகே, ஃபோர்த்து ஸ்டெப் வாங்க பார்க்கலாம். தை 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 தாம் தை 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 தாம் தை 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 தாம் தை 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 தாம். ஓகே, வாங்க ஃபிஃப்த்து ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ நியூ ஸ்டெப் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். Fourth step, fifth step, sixth step. Fifth step, fourth step முடிச்சிட்டோம். வாங்க ஃபிஃப்த்து ஸ்டெப் பார்க்கலாம். தை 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 தாம் தை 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 தாம் தை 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 தாம் தை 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 தாம். உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்தால் நீங்கள் தை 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 தாம் நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க சிக்ஸ்த்து ஸ்டெப் பார்க்கலாம். வாங்க சிக்ஸ்த்து ஸ்டெப் வாங்க பார்க்கலாம். தை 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 தாம் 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 தை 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 தாம். 1 2 3 4 5 6. ஓகே, வாங்க. ஓகே, இந்த எல்லா டான்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிடுங்க. Thank you.